ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Doctor Stone season four episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் ஃபுல்லாகவே செங்கோவோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி தான் வரும். டாக்டர் ஜெனோவுக்கு நம்ம ஹீரோவை எப்படி தெரியும் அப்படிங்கிற டீட்டெயிலிங்கையும் ஆல்ரெடி நமக்கு காமிச்ச சீனையே திரும்பவும் வேற பர்ஸ்பெக்டிவ்ல காமிச்சிருப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone science future season four episode seven. இந்த ஐஸ்கிரீமை பார்த்துட்டு டாக்டர் ஜெனோ எங்கே இருந்திருந்தா எலகண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லவும் லூனா அவர் ஒரு நாசா சயின்டிஸ்டாக நம்ம ஹீரோ கேட்கவும் நீ எப்படா கண்டுபிடிச்சேன்னு லூனா கேட்கிறாரு. ராக்கெட் சயின்ஸுக்கு அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவர் தான் என்னோட சயின்ஸ் மென்டார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஃபிளாஷ்பேக் ஸ்டோரி காமிக்கிறாங்க. ஜெங்கோக்கு வயசு பத்து தான் ஆகுது. ராக்கெட்கான த்ரஸ்டர் அப்பவே அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். சூப்பராக அது ஒர்க் ஆகுது. பட் ஆனால் அது வெடிச்சிருது. எப்படிப்பா இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டைஜோ யோசிச்சிருக்கவும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிடுவோம், எல்லா விஷயத்தையும் தனியாக பண்ண வேணாம், என் காலீக்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கறேன் அப்படின்னு ஜெங்கோ வந்துட்டு இங்கிலீஷ் டிக்ஷனரியை வச்சு ஜாப்பனீஸ்ல இருந்து இங்கிலீஷ்க்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவனோட கேள்வியை வேர்ல்டு ஃபுல்லா இருக்கிற சயின்ஸ் ஆளுங்களுக்கு அனுப்பி வைக்கிறான். இப்படி பண்ண ஆன்சர் நமக்கு ஈஸியா கிடைக்கும் அப்படின்னு செங்கோ சொல்றான். யூனிவர்ஸ் பிளாக்கா இருக்குன்னா ஸ்கை மட்டும் எதுக்கு ப்ளூவா இருக்குன்னு ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்டிருக்காப்பா. அவனுக்கு பதில் சொல்லுவோன்னு அவங்க ரிப்ளை பண்ணிட்டு அடுத்ததை பார்த்தா ஜப்பான்ல இருந்து இஷிகாமின்னு ஒரு பையன் சென்ட் பண்ணியிருக்கான்னு அவங்க படிக்கிறாங்க. இங்கிலீஷ்ல அழகா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கானு அவங்க ஃபைலை பார்த்தா எனக்கு பத்து வயசு ஆகுது, ராக்கெட்கான த்ரஸ்டர் காரோட டர்போ சார்ஜர்ல இருந்து ரெடி பண்ணியிருக்கேன். செவன் பர்சன்டேஜ்லேயே என்னோட கம்பஷன்ல எரர் வருது, அது வெடிச்சிடுச்சு, எப்படி இதை சரி பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவோம். எலமெண்டரி ஸ்கூல் பையனா இப்படி கேட்கற, ஒருவேளை இது பிராங்கா இருக்குமா இல்ல இல்லீகலா யாரும் எதுவும் பண்ணாங்களா, பதில் சொல்ல வேணாம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. எனக்கு இந்த டயத்துல இருபது வயசு ஆகுதா, அவனும் இதை நோட்டீஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோக்கு தனியா அவனோட பர்சனல் மெயில்ல இருந்து ரிப்போர்ட் பண்றான். மேக்ஸ் கால்குலேஷன் அதுல இன்க்ளூட் பண்ணி த்ரஸ்டர் வெடிக்காம இருக்க ஹீட் அதை தாங்கணும், பிளாட்டினம் அலாய் ஹீட் சென்சார் அதுல பொறுத்து அப்படின்னு சொல்லி தேவையான மத்த விஷயத்தையும் அவர் இன்க்ளூட் பண்ணிருக்காரு. ஆட்டோல இருக்கிற தெர்மாமீட்டர் அங்க நூறு ரூபா கடை இருக்குல்ல அதுல போய் வாங்குவோமா அப்படின்னு டைஜோ பார்த்தா அதோட விலை அஞ்சு லட்சம் அப்படின்னு வருது. என் பையன் என்ன பாக்கிறதுக்கு அமெரிக்கா வந்திருக்கா அப்படின்னு செங்கோட அப்பா ஹாப்பியா இருந்தா மோடிட்டு உங்க கார்டை கொடுங்க நம்ம ஹீரோ கேட்கறான். நாசா சயின்டிஸ்ட்ல அந்த மாதிரி பிளாட்டினம் கார்டு கொடுப்பாங்க, நிறைய சயின்ஸ் பொருளை இதை வச்சு வாங்கிக்கிட முடியும். நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகும். கூகுள்ல இந்த இன்ஃபர்மேஷன் கிடையாது, உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு அவங்க அப்பா கேட்கறாரு. அட பாவி, பொருளை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டு அப்பாவை பார்க்கலையே கேட்க கார்டு எப்ப எக்ஸ்பயர் ஆகுதா அப்பா அவங்கள வந்து பாக்குறேன் நம்ம ஹீரோ சொல்றான். தேவையான பொருளோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்களும் நம்ம ஹீரோ வாங்கிக்கிட்டான். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சில விஷயங்களையும் வச்சு ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு செங்கோ சொல்றான். டாக்டர் ஜெனோ ஆன்லைன் கிளாஸ்ல எனக்கு நிறைய கத்து கொடுக்குறாரு. ஜெனோ சொன்ன மாதிரி பண்ணதுல இந்த தடவை நம்ம ஹீரோவோட அந்த த்ரஸ்டர் வெடிக்கல. அண்ட் ஜெனோவும் நாசால ஒர்க் பண்ணும்போது ப்ராஜெக்ட் ஹீலியம் த்ரீ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அண்ட் ஜெனோ ரெண்டு பேருமே கான்டாக்ட்ல இருந்து இன்ஃபர்மேஷனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஜெங்கோ அந்த த்ரஸ்டரை ஒரு சின்ன கார்ல வச்சு டெஸ்ட் பண்ணி பாக்குறான். பட் அதை வெடிச்சிருது. ஜெனோவோட ப்ராஜெக்ட் ஹீலியம் த்ரீயை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதை நினைச்சு ஜெனோ வந்துட்டு ரொம்பவே கடுப்புல இருந்துட்டு இருக்கிற அந்த டயத்துல நம்ம ஹீரோக்கு அவன் ஒரு மெசேஜ் பண்றான். ராக்கெட்டுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தையும் எதுக்காகப்பா கேட்டுட்டு இருக்க அப்படின்னு டைஜோ கேட்கவும் சயின்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்ல, கேக்குறது எப்படி இருக்குன்னா எதுக்கு வின்னிங் ஹார்ஸ் மேல நீ பெட் பண்ணாம இருக்கேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணாதான் நம்ம கோலை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு செங்கோ பேசிட்டு இருக்கும்போது ஜெனோ கிட்ட இருந்து அந்த மெசேஜ் வருது. நீ செய்யற அந்த ராக்கெட்ல இந்த மாதிரி நீ பாமையும் ரெடி பண்ணலாம், சயின்ஸ் அப்படிங்கிறது தான் பவர், அதே இருந்ததுன்னா அந்த உலகத்தையே ஆட்சி செய்யலாம் அப்படின்னு அவர் சொல்லவும் வால் டாமினேஷன் கிராப் எல்லாம் ஒன் மில்லிமீட்டர் கூட என் மனசை மாத்தாது, எனக்கு தேவை இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிடணும், இன்க்ளூடிங் காஸ்மோஸையும் சேர்த்து அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். சயின்ஸை வச்சு இந்த உலகத்தை ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஜெனோ, சயின்ஸை வச்சு இந்த மொத்த யூனிவர்ஸோட சீக்ரெட்டையும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற ஜென்கோ, இவங்களோட கேரக்டர் அப்பவே எப்படி இருக்குன்னு நமக்கு காமிக்கிறாங்க. ஆமா டாக்டர் ஜெனோ, ஒருவேளை நீங்க ஸ்டோனேஜ் காலத்துக்கு போனீங்கன்னா அங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கவும் சயின்ஸை வச்சு வெப்பனை மேக் பண்ணி இந்த உலகத்தையே சர்வாதிகாரியா நான் மட்டும் ஆளுவேன் அப்படின்னு நம்ம சொல்லவும் அது ஒரு முட்டாள்தனமான பதில். டென் பில்லியன் பர்சன்ட் ஷியரா சொல்றேன். எப்பவுமே புதுசான விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும்னு பேராசை பிடிச்ச சில பேர் இருக்காங்க, என் பையன் மாதிரி. அவங்க கண்டிப்பா உன்னை தடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜென்கோட அப்பா சொல்லவும் அப்படி என்ன எதிர்க்க ஒரு பர்சன் இருந்தா கண்டிப்பா நான் உங்களை கொன்றுவேன் அப்படின்னு ஜெனோ அந்த இடத்துல சொல்லியிருப்பான். ஆக்சுவலி அதெல்லாம் ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் கொஸ்டின் தான். ராக்கெட்குள்ள எப்படி வரி மருந்து மிசைல் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து ஜெனோ வந்து நம்ம ஹீரோக்கு சொல்லி கொடுக்குறான். நம்ம ஹீரோவும் ரொம்பவே பெருசா வளர்ந்துட்டான். இன்னும் நிறைய புது விஷயங்களை கத்துக்கிடணும்னு இப்போ நம்ம ஹீரோ ஆப்பிரிக்காவுக்கு போறான். வேர்ல்டுல இருக்கிற நிறைய சயின்டிஸ்ட போய் நம்ம ஹீரோ மீட் பண்றான். என் பையன் இங்க வாரான், நம்ம ஹீரோ அப்பா எக்ஸைட்டடா இருக்கவும் அவ்வளோ பாசக்காரனா அங்க இருக்கிற ஒருத்தன் கேட்டா அவன் பணத்துக்காக தான் என்ன பார்க்க வரான், நீங்களும் வந்து பாருங்க என் பையன் பேரு ஜெங்கோ தரமசாலின்னு சொல்லவும் ஜெங்கோவா அப்படின்னு சொல்லி ஜெனோக்கு புரிஞ்சிருது. இமெயில இத்தனை நாள் பேசிட்டு இருக்கிற அந்த ஜெங்கோ இவன் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வந்து ஜெனோ நம்ம ஹீரோவை பார்க்க வராரு. நாசால ஒரு சயின்டிஸ்ட் நம்ம கிட்ட இருந்து நிக்காரு. நம்ம ஹீரோக்கும் இவன் தான் ஜெனோன்னு புரிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு வார்த்தை கூட பேசிக்கல. பட் ரெண்டு பேருக்கும் யாரு யாரு அப்படிங்கிறது தெரியும். ஏய் ஜெங்கோ அப்படின்னு நம்ம ஹீரோவோட அப்பா ஓடி வரவோ ஜெனோ அங்க இருந்து கிளம்பிட்டாரு. பார்க்க இந்த ஜெனோ இப்படிதான் இருப்பான் நம்ம ஹீரோக்கும் தெரியுது, ஜெங்கோ எப்படி இருப்பான் அப்படிங்கிறது ஜெனோக்கும் தெரியுது. எல்லாம் நார்மலா போய்கிட்டு இருக்கும்போது தான் ஹியூமானிட்டிக்கு அந்த ஒரு பெரிய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. பெட்ரிஃபிகேஷனுக்கு முந்தின நாள் நைட்டு காமிக்கிறாங்க. ஜெங்கோ பேர்டோட ஸ்டாச்சுவை பத்தின ரிசர்ச் ஒரு டேட்டா அனலிஸ்டா கலெக்ட் பண்ணி இன்டர்நெட்ல போட்டிருப்பான். உண்மையான பறவைங்க தான் கல்லா மாறுது, அதுக்கான டேட்டா அனலிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜெனோ சொல்லவும் இல்ல ஆக்சுவலி இது ஒரு ஹை ஸ்கூல் பையனோட ரிசர்ச் அப்படின்னு சொல்லி ஜெனோ சொல்றாரு. ஜெங்கோ ஜெனோ ஃபாலோ பண்ணதுனால நம்ம ஹீரோ போட்ட போஸ்ட் அவர் சீரியஸா எடுத்து அந்த பறவையை பத்தி ரிசர்ச்சும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த கல் என்ன மினரல்னால ஆயிருக்கு அப்படிங்கறதையே யாராலையும் சொல்ல முடியல. எல்லா விதமாவும் அந்த கல்லை வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. நைட்ரிக் ஆசிட்க்கு மட்டும் இது லைட்டா டிஃப்ரெண்டா ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கறதையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியும் வச்சு செக் பண்ணும்போது அது வேற வேற மாதிரி ரியாக்ஷனை கொடுக்கு. இந்த மாதிரி மினரல்ல நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அவனுக்கு தெரிஞ்ச லெவலுக்கு வச்சு ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். பிளாஸ்டிக்ல இருந்து நான் பெட்ரோலியம் கண்டுபிடிக்க போறேன், அதுக்கு ஒரு எனர்ஜி சோர்ஸா அந்த பறவை கல்லா மாதிரி இருக்கிற அந்த கல்லை போட்டு இந்த கல் ஏதாச்சும் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுதான் நம்ம ஹீரோ டெஸ்ட் பண்ற அந்த கேப்ல தான் ரியாட்ட நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன் டைஜோ வந்து நின்றுப்பான். நான் கேசலின் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சந்தோஷமா இருக்கிறான். ஜப்பான்ல பகலா இருக்கும்போது அமெரிக்கால நைட்டா தான் இருக்கும். ஸோ அதே சேம் டைமிங்ல எங்க அமெரிக்காவை காமிக்கிறாங்க. ஆர்மியோட முக்கியமான பெரிய ஆளுங்களை கூப்பிட்டுருக்காங்க. அங்க ஸ்டான்லியும் வந்திருக்கான். முக்கியமான ஆளுங்க எங்க இருக்கோம்னா பெருசா தான் நடக்க போது போலியன்னு ஸ்டான்லி கேட்கவும் இது ஒரு உண்மையான பறவை கல்லா மாதிரி இருக்கு, மேபி இது ஒரு புது டெரரிசமா இருக்கலாம் அப்படின்னு ஜனம் சொல்லுவான். அதுக்குள்ள எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்டா எப்படியும் நாளை காலையில அனௌன்ஸ் பண்ண போறோம், இது மத்தவங்களுக்கும் தெரியாதானே போகுது. நைட்ரிக் ஆசிட்க்கு இது கொஞ்சமா ரியாக்ட் ஆகுது அண்ட் இந்த பறவையோட தலையில இருக்கிற பிரெயின் வேவ்ஸை பாருங்கன்னு காமிச்சா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இன்னும் இந்த பறவை கான்சியஸா இருக்கு, சோ அந்த பறவை இன்னும் உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெனோ சொல்றான். சோ அந்த புது வெப்பனால நம்ம தாக்கப்பட்டு கல்லா மாறினாலும் நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு ஸ்டான்லி கேட்கறான். லோனா கிட்ட அங்க இருக்கிறவங்க வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க. ரிங்கு அப்படின்னு சொல்லி கார்லோஸ் கொடுக்குறான். அப்பதான் அந்த பெட்ரிஃபிகேஷன் லைட் வருது. நான் பேசின எல்லாத்தையும் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. நீங்க இதுக்கு பின்னாடியே மறைஞ்சாலும் எந்த பிரச்சனமும் இல்ல, எல்லாரும் கான்சியஸா இருங்க, இது என்னோட ஆர்டர், கான்சியஸா இருந்தா தான் உயிர் பொழைக்க முடியும் அப்படின்னு ஸ்டான்லி சொல்றான். லூனாவை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு அந்த ரெண்டு பேர் ட்ரை பண்றாங்க.
ஆமாங்க.
மறுநாள் இந்த ரிங்கு என் கிட்ட தான் இருக்கணும், என் விரல்ல பொருந்தாதேன்னு கார்லோஸ் தான் அவன் வாய்க்குள்ள தூக்கி வச்சிருந்தான். எல்லாரும் கல்லா மாறினாலும் ஸ்டான்லி கொடுத்த ஆர்டர்னால எல்லாரும் இப்ப கான்சியஸாவே தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு
பாய் ஃப்ரெண்ட் எனக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நான் எப்படி கல்லா மாறி செத்து போயிட்டே அப்படின்னு சொல்லி லூனா வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஸோ இப்படியாவா யோசிச்சுக்கிட்டேவோ கான்சியஸா தான் இருக்கா. மிஸ் லூனாவை ப்ரொடெக்ட் பண்ணணும், இதுல இருந்து வெளியே வந்த அப்புறம் மிஸ் லூனாக்கு ப்ரப்போஸ் பண்ணி அவங்கள தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மத்தவங்க நினைக்கிறாங்க. ஸ்னைப்பரா கான்சியஸா பல நாள் அசையாம இருந்திருக்கேன், இது எனக்கு புதுசு இல்லைன்னு ஸ்டான்லி நினைக்கிறேன். ஸோ இப்படியே நாட்கள் உருண்டோடுது, பல ஆயிரம் வருஷங்கள் போயிருது. எல்லாரும் யோசிக்கிறதையோ காமிச்சாங்க. அதே நேரத்துல ஜெனோ அந்த டயத்துல என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த இடத்துல இருந்து நான் வெளியே வந்துட்டா உடனே என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறேன்.
டா
அண்ட் அதே டைமிங்ல இங்க நம்ம ஹீரோ செகண்ட்ஸை எண்ணிக்கிட்டு இருக்கான். நான் திரும்ப எந்திரிச்ச உடனே அமெரிக்கால இருக்கிற அந்த கான்ஃபீல்டுக்கு போகணும், சரி ஆல்கஹாலை கிரியேட் பண்ணி வெப்பன்ஸை மேக் பண்றதுக்கோ சரி அதுதான் யூஸ்ஃபுல்லான பிளேஸா இருக்கும்.
போகணும் இருக்கும்.
உலகத்துல வேற ஏதாச்சும் சயின்டிஸ்ட் உயிரோட இருந்துச்சாலும் அந்த இடத்துக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஜெனோ கால்குலேட் பண்றேன். எந்திரிச்ச உடனே சயின்ஸோட பவரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
டாக்டர்.
டாக்டர் ஜெனோ நம்ம ஹீரோ ரெண்டு பேரும் ஒரே டைமிங்ல நேச்சுரலா தான் வெளியே வராங்க. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ அண்ட் ஜெனோ மட்டும்தான் வந்துட்டு நேச்சுரலா ஸ்டோன்ல இருந்து வெளியே வந்தவங்களான்னு தெரியாது. பட் இப்போதைக்கு டாக்டர் ஜெனோவும் நம்ம ஹீரோவும் மட்டும்தான் கல்லுல இருந்து நேச்சுரலா உடச்சுக்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. டைஜோ வந்து நேச்சுரலா ரிலீஸ் ஆனாங்கிற கணக்குல கொண்டு வர முடியாது. ஏன்னா ஜென்கு தான் வந்து அவனை அந்த நைட்ரிக் ஆசிட் கேவுக்குள்ள கொண்டு போய் வச்சு ரிலீஸ் பண்ணியிருப்பான். நெக்ஸ்ட் எபிசோட் வேற லெவலில் சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.